தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்ப ஆன்மீகம் அப்படின்னு சொல்கிறீங்க, அந்த ஆன்மீகத்தில் ஆன்மா என்று சொல்லப்படுகிறது. ஆன்மா தான் நிரந்தரமான ஒரு அழிவதில் என்று சொல்கிறார்களே, ஆன்மா அழிவே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, ஆன்மா அழிவு இல்லைங்க. நம்ம ஆன்மான்றது மறுக்கா அதுக்கு தேவையான உயிர்களில் போய் அது வந்து சேர்ந்துக்கலாமா. இப்போ மனித உடல் இருக்கிறதுனா அடுத்து வண்டு, புழு, பூச்சி, மலர்கள், செடி, கொடி, இந்த மாதிரி எந்த ஜீவநிலைகள் அதுங்களுக்கு பிடிக்குதோ அந்த ஜீவநிலைகளில் போய் அதை தஞ்சம் அடைஞ்சிருக்கலாங்க. அதுக்காண்டி தான் அந்த ஆன்மா அழிவில்லை, உயிர் மட்டும் அழிவும், உயிர் அழியும் ஆன்மா அழிவில்லைன்னு இதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தாங்க. அதே மாதிரி நம்முடைய உடல் தினம் தினம் அழிகிறதுங்களாமா. படைக்கப்படுகின்ற ஒவ்வொரு சொல்லும் புதிதாக தோன்றிக் கொண்டே இருக்கின்றது. பழைய சொற்கள் மடிந்து கொண்டே இருக்கின்றன. பௌதிகமான உடம்பு தினம் அழிந்து அழிந்து உற்பத்தியாகி கொண்டிருக்கின்றது. ஆனால் இது தெரிவது கிடையாது. ஆனால் உங்களுக்கு இருக்கும் ஆன்மா எந்தவித மாற்றமும் இல்லாமல் அப்படியே தான் இருக்கிறதுங்களாமா. இதை உணர்ந்தீங்கனாவே உங்களுக்கு அழியக்கூடிய உடலிலிருந்து ஆன்மா நிரந்தரமாக இருக்கிறது என்பதை உங்களுக்கு வந்து புரியுங்க. புரியுதுங்களா? அதனால் ஆன்மாவுக்கு எப்போதும் அழிவில்லைங்க. ஸோ ஆன்மா நிலைகள் ஒன்று, உடல் சதை தசைகள் வளர்ந்து அழியுங்க. அதுக்கு தான் அழிவுகள்ன்றது கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.